எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Gilli boys7 பேசுகிறேன். நான் சும்மா காமெடி வீடியோ டப்பிங் வாய்ஸ் எடுத்து பேசி வீடியோ போட்டுட்ருக்கேன். எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, goat thalapathy vijay நடித்த படம் போய் நானும் நேற்று தான் படம் பார்த்துட்டு வந்தேன். படம் நல்லா தான் இருக்குது. படத்தில் எந்த ஒரு குறையும் கிடையாது. படம் நல்லா தான் இருக்குது. ஏன் இந்த படத்தை போய் இவ்வளோ அவர் மேலே இவ்வளோ வன்மமாக எல்லோரும் ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு தெரியல. என்ன காரணம்னு தெரியல, என்ன ரீசன் தெரியல, யார் அவங்க பின்னாடி தான் இருக்காங்கன்னு தெரியல. நல்ல ஒரு படத்தை எதுக்கு எல்லாமே சரியில்லை, படம் குப்பை, லென்த்தாக இருக்குது, இதாக இருக்குது, இதாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன் அந்த ஒரு மனுஷன் மேலே மட்டும் இவ்வளோ வெறியில் இருக்காங்கன்னு தெரியல. எல்லாத்துக்கும் 2026 இருக்குது. நான் இப்போ அதை பற்றி பேச வரல. இப்போ என்ன பேச வந்திருக்கேன்னா, இந்த யார் எங்கே யூடியூப்பை திறந்து ஒரு வீடியோ போடலான்னு திறந்தா உடனே அங்கிட்டு பார்த்தா படம் சரியில்லை, படம் குப்பை, படத்தில் இவ்வளோ ரெஃபரன்ஸ் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்குது, மங்காத்தா அஜித் பிஜிஎம் போட்டனால தான் படம் இதாக இருக்குது. அதான் முதல்ல மங்காத்தா அஜித் பிஜிஎம்மாக இருக்கட்டும், ரஜினி படையப்பா பிஜிஎம்மாக இருக்கட்டும், யார் உங்கள் ரசிகர், நீங்கள் யார் ரசிகர்னு கேட்கறதா இருக்கட்டும், முதல் அதை வைக்கிறதுக்கு ஒரு, அதை சொல்கிறதுக்கு அவருக்கு ஒரு, அவர் படத்தில் வைக்கிறதுக்கு அவர் ஒரு பெருந்தன்மையை நீங்கள் எல்லாம் பாராட்டணும். வேறு எந்த நடிகரும் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. முதல் அதுக்கே அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும். அதெல்லாம் விட்டுக்கிட்டு படம் சரியில்லை, குப்பை, ஒரு படம் எடுக்கிற ஒரு கதையை உண்டு பண்ணுறது அவங்களுக்கு எவ்வளோ உயிரை கொடுத்து அவன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கான், உயிரை கொடுத்து அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் உங்களுக்கு வந்து அசால்ட்டாக சொல்லிட்டு போறீங்க படம் குப்பைன்ட்டு. யார் காசை கொடுத்து யார் பின்னாடி இருந்து தூண்டி விடுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? ஆனஸ்ட்டாக ரிவ்யூ கொடுங்க, என்ன தேவையில்லாமல் ரிவ்யூ கொடுக்காதீங்க. இந்த ரிவ்யூ கேட்குறவங்களும் யூடியூப்பில் உள்ளவங்க தேவையில்லாமல் நோண்டி நோண்டி வரவங்கள கேட்காதீங்க. அவங்க வந்து இது ஹானஸ்ட்டாக ரிவ்யூ சொல்லுவாங்க, அதை மட்டும் எடுத்து போடுங்க. உண்மையானதை மட்டும் எடுத்து போடுங்க, இந்த எடிட் பண்ணி போடாதீங்க. ஓகேவா? அந்த ஒரு மனுஷனை மட்டும் காரணம் பண்ணுறீங்க. இப்போ நான் காமெடி வீடியோ போட்டுட்ருக்கேன்னா என்னாலே தாங்க முடியாமல் நான் ஒரு வீடியோ போடணும், மக்கள்கிட்ட இதை சொல்லணும்னு சொல்லி போட்டிருக்கேன். இதை யார் மனுஷன் ஹேட் பண்ணியிருந்தா நீங்கள் மன்னிச்சிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.